Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சமையல் ரெசிபியில் கிருஷ்ணருக்கு பிடிச்ச thattai நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் இந்த thattai. இதை எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த உருளைக்கிழங்கு தாங்க. இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். தோல் சீவிட்டு இதை நாலாக கட் பண்ணி குக்கரில் லைட்டாக உப்பு போட்டு ஒரு 2-3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். லைட்டாக உப்பு போடுங்க. நல்லா குக்கர் உங்கள் குக்கரை பொறுத்து ஒரு 3 விசில் விட்டால் போதும். நல்லா ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது. அதே சமயம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கை பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது. நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம இதை மசிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா சூடு ஆறணும், அப்போ தான் மிக்சியில் போட்டு அரைக்க முடியும். நம்ம சேனலில் ஏற்கனவே முறுக்கு போன கிருஷ்ண ஜெயந்திக்கு சில பலகாரங்கள் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், இதில் மூணு துண்டு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதுக்கு 1 கப்பு அரிசி மாவு, அரை கப்பு சோள மாவு, பெருங்காயத்தூள், உப்பு, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் எள்ளு கொஞ்சோண்டு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து வெண்ணெய் போல் அரைச்சிடணும். ரொம்ப ரொம்ப முக்கியம், கட்டி பற்றக்கூடாது. நல்லா வெண்ணெயாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி அரைச்சிருங்க. இந்த மாதிரி கெட்டியாகவும் அதே சமயம் நல்லா மசிஞ்சிருக்கணும் உருளைக்கிழங்கு. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த அரிசி மாவு, சோள மாவு, அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து மாவில் ஃபஸ்ட்டு கலந்துருங்க. அப்போ தான் நம்ம பிசையும் போது ஈஸியாக இருக்கும். கலந்து கொடுத்துட்டோன்னா அதுக்கப்புறமா இந்த அரைச்சோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு விழுது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசையுங்க. தண்ணி நம்ம உருளைக்கிழங்கை போட்டு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் தண்ணி தெளித்து பிசையணும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும் இந்த thattai. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த முறுக்கெல்லாம் பிழிவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஓரளவு ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் பிசைஞ்சிங்கன்னா தான் தட்டுறதுக்கு அழகாக வரும்.
பாருங்கள், சிலிக்கான் ஷீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கோலி குண்டு அளவு நம்ம வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு, உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் கூட வாழை இலை வச்சுக்கோங்க. என்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்தது, நான் அதை வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் எள்ளை இந்த மாதிரி மேலாட்டம் வைக்கணும். வச்சுட்டு அது மேலே அடி ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு கிண்ணத்தை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக ஈவனாக ஒரே மாதிரி ப்ரெஸ் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி. அவ்வளோதாங்க. இந்த ஓரங்கள் வந்து கொஞ்சம் வெடிப்பாக இருக்கும். அதை வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே எடுத்து போட வேண்டியதுதான். உங்களுக்கு அப்படியே ஈவனாக வேணும்னா ஒரு கப்பு வச்சு நீங்கள் கட் பண்ணி கூட போடலாம். இதுவும் சூப்பராக இருக்கும். இந்த கணத்தில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வாணலி வச்சு ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம இந்த தட்டையை ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். இன்னொன்று இது உப்பி வரும், அதனால் ஃபோக் ஸ்பூன் வச்சு அதை கொஞ்சம் ஓட்டை போட்டிங்கன்னா இந்த மாதிரி உப்பி வராமல் நல்லா இருக்கும் கிறிஸ்பாக. நான் அதை சீன் காட்ட மறந்துட்டேன் வீடியோவில் அதனால் நீங்கள் வந்து ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நல்லா குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த தட்டையை பொரிச்சிடுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அழகாக ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். உங்கள் வாணலி கொஞ்சம் பெருசாக இருந்தால் நீங்கள் 2-3 கூட போட்டு எடுத்துக்கலாம். அதே சமயம் எண்ணெயோட காய்ச்சல் வந்து மீடியமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஹையாக வச்சுருந்தீங்கன்னா வெளியில் தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. பார்த்து இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.